ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜீவ். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, நிறைய சிஸ்டர்ஸ் என்கிட்ட தொடர்ந்து கேட்டிருக்க ஒரு டவுட் வந்துட்டு பணம் சம்மந்தப்பட்ட விஷயம். பணம் தான் பிரச்சனையாக இருக்குது, அந்த பணம் வந்து நிரந்தரமாக நம்மக்கிட்ட தங்கியிருக்கணும், ஏதாவது சீக்ரெட் இருக்கா சிஸ்டர்? சித்தர்கள் குறிப்பு மூலமாக நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, அப்போ இதுக்கு ஏதாவது சீக்ரெட் இருக்கா? பணம் வந்து குறையக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் அப்படின்னு. ஏன் இந்த டாபிக் வந்து எடுக்கிறேன் அப்படின்னா, ஒரு அக்கா வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ஒரு லாஸ்ட் வீக் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்க புலம்பி தள்ளிட்டாங்க. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ரிலேட்டிவ் ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு ஒரு எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு பணம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து நான் கொடுத்தேன் சிஸ்டர். ஒரு ஈவினிங் இருக்கும், விளக்கு வச்சதுக்கப்புறம் தான் நான் கொடுத்தேன். அப்போவும் எங்கள் மாமியார் வந்து சொன்னாங்க, விளக்கு வச்ச டைம் வந்துட்டு பணம் வந்து சில கிழமைகளை வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இருந்து ஒரு எமர்ஜென்சிக்கு தானே கேட்குறாங்க அப்படின்னு நினச்சி நான் வந்து கொடுத்தேன். ஆனால் அவங்களுக்கு கொடுத்த நேரமும் என்னவோ, நான் வந்து நல்லது நினச்சி தான் கொடுத்தேன். ஆனால் அதுக்கப்புறம் என் கையில் வந்து பணமே தங்கலை, பணமே சுத்தமாக என்கிட்ட இருக்கிற காசெல்லாம் செலவாயிட்டே இருந்துச்சு. 10 பைசா கூட என்கிட்ட தங்கலை சிஸ்டர். இது என்ன, இது ஏதாவது காரணமா? ஏன்னா நம்ம ஹெல்ப்புன்னு கேட்குறவங்ககிட்ட நம்ம இல்லைன்னு சொல்ல முடியறதில்ல, அவாய்ட் பண்ண முடியறதில்ல. இல்லைன்னா அவங்க நமக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் வச்சு தான் வந்து நம்ம வந்து ஒருத்தருக்கு திருப்பி ஹெல்ப் பண்ணுறோம். ஆனால் நமக்கு இப்படி ஆகும்போது இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. இது வந்து யோசித்து பார்த்தா சில நேரங்களில் பெரியவங்க சொல்லி வச்ச விஷயம் ஏதோ ஒரு வகையில் உண்மையாக தான் இருக்குது. அந்த சில நேரம் மாலை நேரம் வந்துட்டு சில விஷயங்களை வந்து நம்ம பண்ணவே கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. சிலர் வந்துட்டு இதை மூட நம்பிக்கையாக பார்ப்பாங்க, சிலர் வந்துட்டு அதை சென்டிமெண்ட்டாகவும் பார்ப்பாங்க. பட் அதெல்லாம் மீறி இப்போது நிறைய பணம் வந்துட்டு இருந்துகிட்டே இருக்கணும், எப்போவுமே பணம் வந்து நம்ம குறையக்கூடாது. யாருக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை யார்கிட்ட இருந்து வாங்கினாலும் சரி, நமக்கு எந்த வகையிலையும் ஒரு எஃபெக்ட் இல்லாமல் அந்த செல்வம் நம்மக்கிட்டே இருக்கணும்னா அதுக்கு ஒரு சீக்ரெட் மெத்தட் இருக்குது. மார்வாடிகள் வந்து அதிகமாக வந்து இந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, மார்வாடிகள் கிட்ட மட்டும் பணம் வந்து குறையாமல் இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய பேர் நம்ம அதை யோசிச்சிருப்போம், இல்லை அந்த சுச்சுவேஷனுக்கு வந்து நம்ம போயிருப்போம். நம்மக்கிட்ட ஒரு கையில் பணம் இல்லைன்னா அந்த நகையோ நகை கொண்டே நம்ம அடகு கடைக்கு வைக்க போவோம். அப்போ எப்போல்லாம் நம்ம போகிறோமோ, சின்ன வயசுலேருந்து எனக்கு கூட அது தோணிருக்கு, இவங்கக்கிட்ட மட்டும் பணம் இருந்துகிட்டே இருக்கும், மார்வாடிகள்கிட்ட மட்டும் பணம் இருந்துகிட்டே இருக்குது. அதனால தான் அவங்க மற்றவங்க கிட்டேருந்து பொருளை வாங்கி அவங்க வச்சுட்டு பணம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த அளவுக்கு அவங்க கையில் பணம் இருக்கும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி சின்ன வயசுலலாம் நானும் கூட இதை வந்து நான் யோசிச்சிருக்கேன். நம்மள பல பேரும் இந்த விஷயத்தை வந்து யோசிச்சிருப்போம். பட் சீக்ரெட் என்னன்னா, சில விஷயங்கள் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நம்ம உதாசீனப்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சாஸ்திரங்கள் வந்து என்ன சொல்லுதுன்னா, பெரிய மகான்கள் எல்லாம் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, பணத்தை வந்துட்டு உதாசீனப்படுத்தாமல் பணத்தை வந்துட்டு மதித்து பழகுங்க, பணத்துக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அப்படி வந்து நம்ம ரெஸ்பெக்ட் கொடுத்து அந்த பணத்தை மதித்து நம்ம பண்ணும்போது எப்போவுமே அந்த செல்வம் வந்து நம்ம கூடவே வந்து இருக்குமா. இந்த மாதிரி டெக்னிக்லாம் வந்து சொல்கிறாங்க. அதாவது ஒரு வேலையை நம்ம எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணால் அந்த வேலை நம்மளை லவ் பண்ண ஆரம்பிச்சிரும்னு சொல்லுவாங்க. அதே போல தான் பணத்தை வந்து நம்ம நேசிக்க ஆரம்பித்து அதற்குரிய ஒரு மரியாதை கொடுக்கும் போது அந்த பணமும் நம்மளை நேசித்து நம்மக்கிட்ட வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ இன்றைக்கி நான் சொல்ல போகிற அந்த டெக்னிக் வந்துட்டு பெரிய பெரிய ஆளுங்க, நல்ல பெரிய பெரிய பணக்காரங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க மார்வாடிகள், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை அதிகமாக வந்துட்டு யூஸ் பண்ணுறவங்கெல்லாம், அதாவது அந்த மாதிரி ஒரு தொழிலில் இருப்பாங்க, இல்லை அந்த மாதிரி ஒரு ஃபீல்டில் இருக்கிறவங்க அந்த பணத்தை வந்து அதிகமாக கையாண்டுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து இந்த டெக்னிக்கை வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன அந்த டெக்னிக் அப்படின்னா, திங்கக்கிழமை, இன்றைக்கி வந்து நாள் திங்கக்கிழமை அப்படிங்கிறனால தான் இந்த விஷயத்த உங்களுக்கு நான் சொல்கிறேன். எப்போவுமே திங்கக்கிழமையை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நெடுநாள்னு சொல்லுவாங்க. ஒரு தொடக்கம், நம்ம வாழ்க்கையில் ஒரு தொடக்கமாக வந்து நெடுநாளாக திங்கக்கிழமை வந்து பார்க்கப்படுது. அப்போது அந்த திங்கக்கிழமை அன்னைக்கு பணம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை நீங்கள் டெக்னிக்காக அதை ஃபாலோ பண்ணி செய்யும் போது நம்ம யாருக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை யார்கிட்ட இருந்து வாங்கினாலும் அந்த பணம் நம்மக்கிட்டேயே தங்கும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இந்த பணப்பற்றாக்குறையை வந்து சரி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க அந்த பொருளை வச்சே வந்து சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்னா, நம்ம சமையலுக்கு குழம்புக்கெல்லாம் பயன்படுத்துகிற முருங்கைக்காய்ங்க. முருங்கைக்காய் வந்துட்டு வீட்டில் மரமாக வச்சுருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் ஏதாவது நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து கூட இந்த டெக்னிக்கை பண்ணலாம். முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய விதை, முருங்கை விதைன்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் அந்த காயை கட் பண்ணிங்கன்னா உள்ளுக்குள்ளே அந்த விதை இருக்கும். இதை வந்து எடுத்து நல்லா காய வச்சுக்கோங்க. நல்லா வெயிலில் காய வச்சிங்கன்னா அப்படியே நல்லா ட்ரை ஆகிடும். ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துலேயே நல்லா ட்ரை ஆகிடும் இந்த முருங்கை விதையை. இதை வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு எவ்வளோ வேணும்னா ஒரு 3 முருங்கை விதை இருந்தால் போதும். சரிங்களா? 3 முருங்கை விதை இருந்தாலே போதும். ஒரு முருங்கைக்காயில் ஒரு ஹாஃப் கட் பண்ணி கூட இதில் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இதற்கு கூடவே இன்னொரு பொருள் என்ன வேணும்னா வசம்பு வந்து நமக்கு வேணும். நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன துண்டு வசம்பு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 2 பொருள் தாங்க. முருங்கை விதை வந்து உங்களுக்கு கடைகளில் கூட கிடைக்கும். நீங்கள் பூஜை சாமான் கடைகள்லாம் போய் கேட்டிங்கன்னா அங்கே கூட முருங்கை விதை வச்சுருப்பாங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அமேசானில் கூட உங்களுக்கு அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் கூட முருங்கை விதை வந்து சேல் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் அப்படி கூட வாங்கி வச்சுக்கலாம். கடையில் போய் காசு கொடுத்து வாங்காமல் பண்ணணுன்னா நம்ம வீட்டில் இருக்கிற முருங்கைக்காயிலேருந்து நீங்கள் எடுத்து காய வச்சு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதை எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, திங்கக்கிழமை அன்னைக்கு ஒன்றா காலையில் எந்திரிச்சு பூஜை செய்கிற பழக்கமெல்லாம் இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் ஒரு தீபம் வச்சுட்டு நல்லா மனசார வேண்டிட்டு செல்வம் வந்து குறையாமல் இருக்கணும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். அப்படி டைம் இல்லைன்னா ஈவினிங் 6 o'clock மேலே நீங்கள் விளக்கு வச்சுட்டு கூட இந்த முறையை நீங்கள் செய்யலாம். இப்போ நான் சொன்ன பொருளை வச்சு இதை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் நான் சொல்கிற ஏதாவது ஒரு குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. சரிங்களா? இப்போ வந்துட்டு என்ன பண்ணணுன்னா, ஒரு வெள்ளை துணி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏதாவது வேட்டி துணியோ இல்லை கர்ச்சீஃபோ வெள்ளை கலரில் இருக்குன்னா அது நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஈரம் பண்ணி நல்லா துவைச்சி காய வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த முருங்கை விதை, அந்த முருங்கை விதை ஒரு 3, ஒரே ஒரு துண்டு வசம்பு, இது மட்டும் போதும். இதை நீங்கள் என்ன பண்ணணுன்னா அந்த வெள்ளை துணியில் வச்சு சின்னதாக ஒரு முடிச்சாட்டை, ஒரு மூட்டையாட்டை வந்து கட்டி வச்சுக்கோங்க. இதை கட்டி வச்சுட்டு நீங்கள் வந்து எங்கே வைக்கணும்னு நினைக்கிறீங்க? அதாவது சில பேர் வந்துட்டு நான் வந்து பணம் நகையெல்லாம் வச்சிருக்க இடத்துல வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. மோஸ்ட்லி அங்கே தான் வந்து வைப்பாங்க எல்லாருமே. சில பேர் வந்து பூஜை அறையில் வந்து வைப்பாங்க. சில பேர் வந்து காசு பணம் வச்சிருக்கிற இடத்துல வைப்பாங்க. சில பேர் வந்து பர்ஸில் கூட வச்சுப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எங்கெல்லாம் வேணுமோ அங்கெல்லாம் இதை நீங்கள் பிரித்து பிரித்து ஒரு மூட்டையில் 3 முருங்கை விதை சீடு வந்து இருக்கணும். அந்த முருங்கை விதை வந்து இருக்கணும். ஒரு துண்டு வசம்பு இருக்கணும். இப்படி உங்களுக்கு எத்தனை மூட்டை வேணுமோ சின்ன சின்னதாக நீங்கள் கட்டி வச்சுட்டு வேணுங்கிற இடத்துலலாம் நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? இதை செய்யறதுக்கு எந்த ரூலுமே கிடையாது. நீங்கள் குளிச்சிருக்கணும், நான்வெஜ் சாப்பிட்டீங்க, பீரியட்ஸ் ஆகிட்டீங்க, இதெல்லாம் இப்போ செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் எந்த ரூலுமே இல்லாமல் நீங்கள் இதை நல்லாவே பண்ணலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எங்கெல்லாம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தயார்படுத்தி வச்சுட்டு, இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, சித்ரூபி பவ அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இதை வார்த்தைன்னு சொல்கிறத விட சித்ரூபி அப்படிங்கிறவங்க ஒரு அம்மன். சரிங்களா? அம்மனில் நிறைய அம்மன்கள் இருக்காங்க. அதில் சித்ரூபி அம்மன் அப்படிங்கிறவங்க உங்களோட பணத்தை, உங்களோட நகையை உங்ககிட்டயே சேஃபாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. இவங்களை வழிபடுறதுக்கான ஒரு நேரம்னா திங்கக்கிழமை தான். திங்கக்கிழமை நீங்கள் இவங்களை எப்போ வேணாலும் வழிபடலாம். பட் இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா, நான் சொன்ன இல்லைங்களா, அந்த மூட்டையை கட்டி வச்சுக்கோங்கன்னு, முருங்கை விதையும் வசம்பும் வச்சு அந்த மூட்டையை கட்டி நீங்கள் அந்த பணம் வைக்கிற டப்பாவில் வைப்பீங்க இல்லையா, வைக்கும் போது ஒரு 7 முறை இந்த அம்மனோட பேரை சித்ரூபி பவ அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி நீங்கள் அதுக்குள்ளே வைக்கணும். ஸோ சித்ரூபி பவ இது ஒரு 7 முறை மட்டும் சொன்னாலே போதும். இதை வந்துட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் பணம் சம்மந்தப்பட்ட இந்த விஷயம் செய்யும் போது இந்த அம்மனுடைய நாமத்தை சொல்லி நீங்கள் இதை வைக்கும் போது உங்கள் கையை விட்டு பணம் போகவே போகாதுங்க. இது வந்துட்டு நல்ல பணம் சேமிச்சே ஆகணும்னு ஒரு வைராக்கியமாக ஓடிட்டுருப்பாங்க. எனக்கு இத்தனை நாளுக்குள்ளே இவ்வளோ ரூபா பணம் தேவை அப்படிங்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கவங்களாகட்டும், சாதாரணமாக ஒரு சம்பளம் வாங்கி இதுலேருந்து ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சு நான் சேர்த்து வச்சுட்ருக்கேங்க அப்படின்னு நினைக்கிறவங்களாகட்டும், யாருக்காக இருந்தாலும் இந்த மெத்தட் வந்து ரொம்ப கை கொடுக்குங்க. பணம் நகை உங்ககிட்ட தங்கியிருக்கும். அனாவசியமாக உங்கள் பணம் செலவாகாது. செலவான பணம் சீக்கிரம் உங்கள் கைக்கே, நீங்கள் எவ்வளோ ரூபா வெளியே போடுறீங்களோ அது அப்படியே திருப்பி உங்கள் கைக்கே வந்துடும். உங்கள் நகை அனாவசியமாக பேங்க்குக்கு போகவே போகாது. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த அம்மன் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. மனசார நம்பிக்கையோட இந்த விஷயமெல்லாம் வந்து செய்யணும். இப்போ நான் சொன்ன இந்த மெத்தட் வந்துட்டு மாசத்துல ஒரு வாட்டி திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செஞ்சால் போதும். சரிங்களா? திங்கக்கிழமை, அது எந்த திங்கக்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்லை, வளர்பிறையாக இருந்தாலும் சரி, இல்லை தேய்பிறையாக இருந்தாலும் சரி, எந்த திங்கக்கிழமையில வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். பட் திங்கக்கிழமை அன்னைக்கு செய்யறதுங்கிறது பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கும். அதனால தான் இன்றைக்கி இது கொடுத்துருக்கேன். இன்றைக்கி ராத்திரி முடியறக்குள்ளே ஜஸ்ட் இந்த ஒரு வார்த்தையை சொல்லி இதை நீங்கள் வச்சு பாருங்கள். ரொம்பவுமே ஒர்க் அவுட் ஆகுங்க. கண்டிப்பாக நீங்களே வந்து யோசிப்பீங்க, எவ்வளவு நாள் நம்ம மற்றவங்கள பார்த்து ஏங்கியிருப்போம், பரவாயில்லையே இப்போ நம்மக்கிட்ட ஒரு 10 ரூபா தங்குது அப்படின்ற மாதிரி நீங்களே ஒரு சந்தோஷப்பட்டுப்பீங்க. இந்த விஷயத்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் சொல்லுங்கள். சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.